ஹலோ, வணக்கம். Welcome to சின்ன பட்ஜெட் பிக் பிளான்ஸ். நான் மோனிஷா. ஸோ இன்றைக்கான சேவிங்ஸ் எவ்வளோன்றதை பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. So 10 100 இருக்குது அண்ட் ஒரு 500 இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம சேவ் பண்ண போகிற அமௌண்ட் வந்து 1500. ஸோ எப்படி சேவ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த ஜேர்னலுக்கான செட்டப் வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மந்த்லி சேலஞ்ச் ஏப்ரல் மந்த்தை ஃபினிஷ் பண்ணிடலான் இருக்கேன். So 60 and 30 which is 90. So அதை வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். ஸோ சொல்லுங்கள், உங்களுக்கு டே எப்படி போகுது? ஸோ எப்படி இருக்குது? சேஞ்ச் இல்லையே. ஓகே, நான் இந்த 20 எடுத்துகிட்டு ஒரு 10 ஆட் பண்ணிக்கிறேன் அண்ட் ஒரு 100 ஆட் பண்ணிக்கிறேன் என்னோடய சேவிங்கில் இருக்க 100. ஸோ இப்போ வந்து இதில் மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 50, 150, 3 4 5 6 7 8, 850 இருக்குது. So yeah, 2 4 6 8, 850. Cash condense பண்ணணும், அதை இன்னொரு வீடியோவாக நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இன்றைக்கி இது முடிஞ்சிருச்சு. ஓகே, லாஸ்ட் வீடியோவில் ஃப்ரைடே சேவிங்ஸ்க்கு நான் இதை மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அதை நம்ம மார்க் பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட் வீக் நம்ம இதில் எவ்வளோ சேர்த்துருந்தோம்னு பார்த்துடலாம். 1 2 3 4 5 6 7 8 and 120. So 120 last time save பண்ணியிருக்கோம். 10 ப்ளஸ் ஒரு 20 is 30, plus ஒரு 30 60, ப்ளஸ் ஒரு 30 90. So 90 rupees. And also மார்ச்சுக்கும் நான் ஆட் பண்ணிடுறேன், அதே 90 தான் வரும். So 90 90 180 rupees. So நான் 200 வச்சுட்டு 20 எடுத்துடுறேன். 1 2 3 4 5 6 7 8 100 200 300. ஸோ எக்ஸாக்டாக 300 இருக்குது. ஸோ அதை நான் என்வலப்பில் எடுத்து வச்சிடுறேன். அண்ட் இங்கே ட்ராக் பண்ணிடலாம். அண்ட் இதுவும் ஸோ இங்கேயும் ஆட் பண்ணிடலாம். 120 90 90. ஓகே, ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே சேவிங்ஸ் சேலஞ்ச் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம ஏப்ரல் அண்ட் மே வந்து கேட்சப் பண்ண வேண்டியது இருக்குது. Next 100 envelope challenge. So இன்றைக்கி நான் 100 என்வலப் சேலஞ்சில் 300 ஆட் பண்ணலான்னு இருக்கேன். லாஸ்ட் 3 டேஸ்க்கான வேல்யூ. ஸோ ட்ராக்கர் அப்டேட் பண்ணிவிட்டு நான் அமௌண்ட் ஆட் பண்ணிடுறேன்.
1, 2, 3. So 300 இதில் ஆட் பண்ணிக்கிறேன். Okay, next 20K challenge. So இதுக்கு நான் இன்றைக்கி 600 வந்து அலோகேட் பண்ணியிருக்கேன். ஸோ 600 ஆட் பண்ணிவிட்டு இந்த சேலஞ்சை நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். 20K பெரிய பட்ஜெட் தான் இருந்தாலும் ஆப்டமிஸ்டிக்காக ஸ்டார்ட் பண்ணுவோம். And I hope I will complete this. So இதை நான் வந்து கலர் பண்ணிக்கிறேன். யா, ஸோ 600 ஆட் பண்ண போகிறோம் இதுக்கு. I will add 5 and a 100. So 600 ஒரு நியூ என்வலப்பில் நான் இந்த அமௌண்ட் ஆட் பண்ணிக்கிறேன். Yeah, so 20K challenge இன்றைக்கி முடிஞ்சு. Next colour and save. So we have 100. நான் வந்து இந்த ஈச் க்ளவுடுக்கு 100 அலோகேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஒரு க்ளவுட் கலர் பண்ணி நான் இன்றைக்கி 100 சேவ் பண்ண போகிறேன். And rainbows. So சொல்லுங்கள், லைக் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட தாட்ஸ் என்னன்றதை ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் ஓகே நான் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கேனான்றது எனக்கு தெரியும். நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து இந்த ஜேர்னியில் ட்ராவல் பண்ணணும்னா மறக்காமல் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கலர் அடிக்க பிடிக்கும்னு சொன்னீங்க, இதுதான் அந்த கலர் அடிக்கிறதா கேட்காதுங்க, வீடியோவில் கொஞ்சம் இப்படி தான் இருக்குது. எனிவே ஸ்டார்ட் டேட் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இன்றைக்கி May 2. And இதுக்கு வந்து நான் 100 ருபீஸ் ஆட் பண்ண போகிறேன். அண்ட் ஸ்டார்ஸ்க்கெலாம் வந்து நான் 50 ருபீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கலர் அண்ட் சேவ் முடிச்சிட்டோம். அடுத்து இது இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறதில்ல. லூனார் கேலண்டர் அகைன் நம்ம 3 மந்த்ஸ் கேட்சப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ 100 ருபீஸ், 200 ருபீஸ் இருக்குது. ஓகே, ஸோ என்ன பண்ண போகிறேன்னா ஃபுல் மூன் அண்ட் நியூ மூனுக்கு 50 ருபீஸும் ஆஃப் மூனுக்கு நான் வந்து 30 ருபீஸும் வைக்க போகிறேன். So in that case 100 and 160 rupees one மந்த்துக்கு நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நான் 100 ருபீஸ் தான் இதுக்கு அலோகேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த 100 ருபீஸை நான் மார்க் பண்ணிடுறேன். ஸோ நான் இங்கே வந்து Anyway, so இப்போ நம்மக்கிட்ட 130 ருபீஸ் இருக்குது. அகெயின் சேலஞ்சுக்கு போகலாம். ஸோ ஓகே, ஏப்ரலும் முடிச்சிடலாம். ஸோ that இது வந்து ஃபினிஷ் ஆகிடும். So 10 plus 20, 30 plus 20 is 50 plus 30, 80 rupees. இது நான் மார்க் பண்ணிக்கிறேன், 80 ருபீஸ். அண்ட் மே செகண்டும் நான் மார்க் பண்ணிடுறேன். யா, 10 ருபீஸ் ஆட் பண்ணி, ஸோ 80 ப்ளஸ் 190 ருபீஸ் நம்ம இதில் ஆட் பண்ணோம். 100 போட்டுட்டு, 100 வச்சுட்டு 10 எடுத்துறேன். ஸோ இதில் வந்து இப்போது 1, 2, 3, 4, 5, 6, 7, 90, 390 rupees இருக்குது. எப்படி 200 தப்பாக? ஆ, ஓகே, 200. ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. ஒரு நிமிஷம், ஷாக் ஆகிட்டேன். இந்த 10-உம் சேர்த்துருக்கேன்ல. ஸோ இதை நம்மளை பிளான் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்மளுக்கு 40 ருபீஸ் இருக்குது. ஸோ மந்த்லி சேலஞ்சில் மேயோட ஃபர்ஸ்ட் வீக் வந்து 30. ஸோ நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். So 1, 10, 40, 60, 80, 180, 2, 3, 4, 5, 6, 7, 8, 880. Okay, கரெக்டாக இருக்குது. So again we have 10 rupees here. அந்த 10 ருப்பியை நான் வந்து வேண்டாம், மே 9th அடுத்த வாரம் நான் போவோம். Okay, I think I have a challenge. 10 rupee வந்து okay, 150. So remaining 10 rupee, 20 ருப்பியெல்லாம் நான் இந்த மாதிரி சேவ் பண்ண போகிறேன். இதில் வந்து நான் டூ ஐக்கன்ஸை மார்க் பண்ணிவிட்டு நான் இந்த சேலஞ்சை முடிக்க போகிறேன். அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து இந்த 10. யா, ஸோ இன்னைய சேவிங்ஸை நம்ம முடிச்சிட்டோம். நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன். That's all for today. Again Monday வந்து next video, saving video upload பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அது வரைக்கும் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய சேவிங்ஸ் நம்ம பண்ண போகிறோம். So till then, happy saving and bye.